ஓம் ஸ்ரீ கணேசாய. திரிபுரசுந்தரி அம்பிகா சமேத சந்திரமௌலீஸ்வர பரபிரம்மணே நம. ஸ்ரீ காமாட்சி நம. இன்றைய தினம் அனுஷ நட்சத்திரம். மகாபெரியவர் காஞ்சி மடாதிபதி சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் ஜன்ம நட்சத்திரமாகும். இன்றைய தினத்தில் அன்னாருக்கு சந்திரசேகர குருஸ்துதி பஞ்சகம் என்ற ஐந்து ஸ்லோகங்கள் சமர்ப்பிக்கப்படுகிறது. ஓம் சிவகுருநந்தன சங்கர சோபித காம பதாங்கித பீடபதே நிருபஜனவந்தித விஸ்வமனோகர சர்வகலாதர பூததனோ ஸ்ருதிமத போஷக துர்மத ரக்ஷக சஜ்ஜன ரக்ஷக கல்பதரோ ஜய ஜய ஹே சசிசேகர தேசிக காஞ்சி மடேஸ்வர பாலயமாம். ஆதிசங்கர பகவத்பாதர்கள் அலங்கரித்த காமகோடி பீடத்தின் அறுபத்தி எட்டாவது அதிபதியாகவும் சகல கலைகளையும் அறிந்தவராகவும் பரிசுத்தமான சரீரத்தை உடையவராகவும் வேதத்தை காப்பவராகவும் சாதுக்களை ரட்சிப்பவராகவும் கல்பவிருட்சம் போல் விளங்குபவராயுமுள்ள சந்திரசேகர குருவை நமஸ்கரிக்கிறேன். ஸ்ரீதர சசிதர பேத விகல்பன தோஷ நிவாரண தீரமதே ரகுபதி பூஜிதலிங்க சமர்ச்சன ஜாத மனோகர சீலதனோ பகுவித பண்டித மண்டல மண்டித சம்ஸ்திதி பூஜித வேததனோ ஜய ஜய ஹே சசிசேகர காஞ்சி மடேஸ்வர பாலயமாம். சிவன் விஷ்ணு என்ற பேதத்தை அகற்றுபவராகவும் பரிசுத்தமான தேகத்தை உடையவராகவும் அநேக பண்டிதர்கள் அடங்கிய சபையில் பூஜிக்கப்படுபவராகவும் வேத நிதியாகவும் உள்ள காஞ்சி மடாதிபதியுமான ஸ்ரீ சந்திரசேகர குருவை நமஸ்கரிக்கிறேன். அவர் காப்பாற்றட்டும். ஹிமகிரி சம்பவ திவ்ய சரித்வர சோபி வர பக்தி நிதே நிஜ சகலாகம சாஸ்திர விமர்சக பண்டித மண்டல வந்தியதனோ புதஜனரஞ்சக துர்ஜன மானச தோஷ நிவாரக வாக்கியரதே ஜய ஜய ஹே சசிசேகர தேசிக காஞ்சி மடேஸ்வர பாலய மாம். கங்காதரனான பரமேஸ்வரனிடத்தில் நிரந்தர பக்தியுள்ளராகவும் ஆகம சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்ற பண்டிதர்களால் நமஸ்கரிக்க தகுந்தவராகவும் சாதுக்களுக்கு உற்சாகமுள்ளதும் மனதிலுள்ள தோஷங்களை போக்கடிக்கக்கூடிய வார்த்தைகளில் ஆவலுள்ளராகவும் காஞ்சி மடாதிபதியுமான ஸ்ரீ சந்திரசேகர குருவை நமஸ்கரிக்கிறேன். அவர் என்னை காப்பாற்றட்டும். மது சமபாஷண துர்மத சோஷண சஜ்ஜன பூஷண தீரமத் சுகமுனிதாதஜ சூத்திர விமர்சக சங்கர போதித பாஷ்யரதே நிகமசுலக்ஷண ரக்ஷண பண்டித பாஸ்வர மண்டல போஷகஹே ஜய ஜய ஹே சசிசேகர தேசிக காஞ்சி மடேஸ்வர பாலய மாம். மதுரமாய் சம்பாஷணை செய்யக்கூடியவரும் சாதுக்களை காப்பாற்றக்கூடியவரும் வியாசசூத்திரத்தின் சங்கர பாஷ்யத்தில் ஆவல் உள்ளவரும் வேத ரட்சண பண்டிதர்களின் சபையில் பிரகாசிப்பவருமான காமகோடி பீட்டாதிபதிகளான ஸ்ரீ சந்திரசேகரேந்திர குருவை நமஸ்கரிக்கிறேன். எங்களை காப்பாற்றட்டும். ரதிபதி சுந்தர ரூப மனோகர புதஜன மானச சாரசகே துகிததரதர புத்யபிமோகித காமகலேஸ்வர பூஜகே கனகதராதர கார்முகநந்தித காமகலாதிருட பக்தி நிதே ஜய ஜய ஹே சசிசேகர தேசிக காஞ்சி மடேஸ்வர பாலய மாம். மன்மதனைப் போல் அழகுள்ளவரும் மனோரம்யமானவரும் பண்டிதர்களின் மனதாகிற ஓடையில் சஞ்சரிக்கும் ஹம்சமாயும் காமாட்சி காமேஸ்வர பூஜையிலும் பக்தியிலும் மேம்பட்டவருமான ஸ்ரீ சந்திரசேகரேந்திர குருவை நமஸ்கரிக்கிறேன். அவர் காப்பாற்றட்டும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.